அந்த முறையில மனிதன் முயன்றால் முடியும். மனிதனால முடியாதது அல்ல. ஏன்னா வினைப்பயன் என்பது வினை ஒன்று ஒரு தடவை செய்தது பதிந்தது, அது மறுபடியும் பிரதிபலிக்கிறது. அதே போல இன்னொன்று அதை உணர்ந்து அந்த செய்த செயலை மாற்றி அமைக்கக்கூடிய அளவில், மேல் பதிவு செய்யக்கூடிய அளவில், அதை முறிக்கக்கூடிய அளவில் தெளிந்து மீண்டும் ஒரு நல்ல காரியத்தையே செய்து அந்த பதிவை ஏற்படுத்தி விட்டால் ஏன் மாற்ற முடியாது? அதனால வினைப்பதிவை மாற்றவும் முடியும் என்றதை சித்தர்களெல்லாம் நல்ல தெளிவாக விளக்கி உள்ளார்கள். எனவே அந்த முறையில விளங்கிக் கொள்வதற்கு மன ஓர்மைக்குரிய பயிற்சியை எடுத்து அந்த மனதை கடைசி நிலையாக உள்ள அமைதி நிலைக்கு கொண்டு வந்துட்டா, அந்த அமைதி நிலைக்கு வந்த உடனே other end of your mind is almighty God, எல்லாம் வல்ல இறைநிலையாக உள்ள சிவமாகவே பிரம்மமாகவே மனம் மாறிவிடும். அந்த இடத்துல உன்னுடைய அறிவை உணர்ந்து கொண்டால் அறிவையும் உணர்ந்து கொள்ளலாம், பிரம்மத்தையும் உணர்ந்து கொள்ளலாம் என்பதை சொல்லுகின்றார்கள். அன்பர்களே, இப்போ விஞ்ஞானபூர்வமாக இந்த கடவுள் நிலைய விளங்கி கொண்டாதான் இந்த காலத்துக்கு ஏற்றபடி மக்களுக்கு அது தெளிவு பெறும். இல்லைன்னா இதுவரைக்கும் அந்த பூட்டகமாக இருக்கிறதே இருக்கிற போது கடவுளுக்கு இதுவரையில, ஆனா உணர்ந்தவர்கள் கூட ரொம்ப பேர் உணர்ந்திருக்காங்க. ஏன்னா அந்த வேதாந்தத்தை நல்ல மாதிரி கற்றவர்களுக்கு கடவுள் நிலைய வேதாந்தம் நல்லபடியாக விளக்கிட்டு இருக்கு. அதாவது அங்கெங்கனாதபடி எங்கும் பிரகாசமாய், இதுவே வேதாந்தத்தினுடைய சாரம்தான். எங்கும் பிரகாசமாய் என்ற இதை கவி எடுத்து பார்த்தீங்கன்னா, யாதினும் வல்ல ஒரு சித்தாகி இன்பமாய் என்றைக்கும் உள்ளது மேல் கங்குல் பகல் அறநின்ற எல்லை உள்ளது கருத்து கிசைந்ததுவே கண்டனவெல்லாம் மோன உருவெளியதாகவே கருதி அஞ்சலி செய்வோம் என்ற கவி எடுத்து பார்த்தீங்கன்னா, இந்த வேதாந்தத்துல எல்லாம் வல்ல ஒரு முழுமுதற் பொருளே சக்தியாகி விண்ணாகி விண்ணுடைய இணைப்பினாலே பஞ்சபூதங்களாகி உலகமாகி வந்து உயிர்களாகி இருக்கிறது. இதுல எண்ணம் என்றது இப்படி வர்ற போது, தேவை என்றது வர்ற போது, ஆசை என்பது வர்ற போது இவ்வாறான சங்கடங்கள்லாம் இருக்குது. இதை எப்படி எப்படி ஒழுங்குபடுத்தி இறைவனை அறியணும் என்ற அளவுக்கு விரித்து வச்சத்தான் வேதம். அந்த வேதத்தை சாதாரண ஓமைகளோடு சாதாரண மக்களும் தெரிந்து கொள்வதற்காக பின்னால வந்த பெரியவர்கள் விளக்கியதா அது உபனிஷத்துக்கள் என்று சொல்வார்கள். கிட்ட கொண்டு போய் வைக்குது. ஆகவே அப்படியெல்லாம் படித்த பெரியார்கள் நிறைந்த நாடு இந்த நாடு. அப்படி இருந்து கூட இதுவரையில் அவர்கள் உணரவில்லையா என்றா, அல்லது உணர்ந்து மற்றவர்களுக்கு உணர்த்த ஏன் முன் வரவில்லை என்று பார்க்கிற போது, அது உணர்ந்தார்கள் என்று சொல்வதற்கில்லை. காரணம் ஏன் உணர முடியல என்ற போது, அந்த வழியில கடவுளுக்கு சாதாரண மக்களுடைய அறிவுக்கு தக்கவாறு கடவுள் வணக்கத்துக்கு ஒரு உருவத்தை கற்பிச்சாங்க பாருங்க. முகம், கை, காலு அதெல்லாம் வச்சு கடவுளை வணங்குறதுன்னு. இதே பழக்கமாயி கடவுள் என்று எண்ணும் போதே மூக்கு, முகம், கண்ணு, காது எல்லாம் வந்து இருக்கக்கூடிய கடவுள் தான் வந்து நிக்குது. அதனால அந்த உருவமற்ற எங்கு நிறைந்த பிரபஞ்சம் முழுவதிலும் கலந்த இருப்பு நிலையாக உள்ள ஒரு கருத்து அங்க வர முடியவில்லை. ஏன்னா இந்த உலக வாழ்க்கையில ஈடுபட்டு ஈடுபட்டு எதை எதை நினைச்சு என்னென்ன பண்ணமோ அதுவே எண்ணங்கள் தான் வரும். அதுதான் ஒரு புலவர் சொல்றாரு, காட்டானை மேலேறி கடத்தெருவே போகையிலே நாட்டார் நமை மறித்து நகை புரிய பார்ப்பரன்றோ. நாட்டார் நமை மறித்து நகை புரிய பார்த்தாலும் காட்டானை மேலேறி என் கண்ணம்மா கண்குளிரப்பாரேனோ. அதாவது காட்டானை மேலேறி என்ற போது இதில் நீங்க சித்தர்களுடைய நூல்கள்ல அப்படியே எடுத்துக்கொண்டு பார்த்தா அது அர்த்தம் வராது, அதை பிரிச்சிடணும். காட்டான்னு சொன்னா அரூபின்னு பேரு இருக்கிறான், அவன் புலன்கள் மூலமாக ஆப்பட மாட்டான், தெரிஞ்சு கொள்ள முடியாது என்ற போது அதுக்கு காட்டான் என்ற ஒரு வார்த்தையை கொடுத்தாங்க. காட்டான் ஐமேலேறி, அதாவது இறைவனாக இருக்கிறவன் காட்டான் தான், அறிவாக இருக்கிறவன் அவனே தானே, அவனும் காட்டான் தான். காட்டானாக உள்ள அறிவானது, அருவியாக உள்ள அறிவானது ஐமேலேறி அஞ்சு புலன்களையும் தாண்டி அதற்கு மேலாக போய் கடைத்தெருவே போகையிலே, கடைநிலை என்று சொன்னால் பிரம்மன் தான். எந்த இடத்துல தத்துவ ஞானத்துல கடைநிலை என்று வந்தாலும் பிரம்மம் என்று பெயர். முற்காலத்துல எல்லாம் பண்டமாற்று முறை இருந்த போது ஒவ்வொரு கிராமத்துக்கும் கடைசியில ஒரு வீதி வைப்பாங்களாம். எந்த பொருளும் தேவைக்கு மேல உள்ளதை அங்க கொடுத்துட்டு தேவை உள்ளதை மாத்தி கொண்டு வர்றதுக்காக அதுக்கு கடை வீதி என்ற பேர் வந்தது. அதே போல பிருத்திவி அப்பு தேய் வாயு ஆகாசம் என்ற பஞ்சபூதங்களாக உள்ள இந்த பிரபஞ்சத்துக்கு கடைசியாக உள்ளது என்னன்னா இதையெல்லாம் தாண்டி உள்ளது பிரம்ம நிலை, சிவநிலை, பூரண நிலை. அதற்கு கடைநிலை என்று பேர். அதனால்தான் நீ கடை தேர்வியான்னு சொல்லுவாங்க. அது நீ உனக்கு ஞானம் உண்டாகுமா என்ற ஒரு எள்ளி நகையாடுவது போல.
அது அதே மாத்திரம் இல்லாத ராமலிங்க சுவாமிகள் கடை விரித்தேன் கொள்வாரில்லை என்று சொன்னாருன்னா என்னமோ எல்லாரும் என்னமோ அவர் வந்து இந்த ஞானம் என்ற கடையை விரிச்சதா சொல்றார். கடை என்றால் பிரம்மம். அந்த பிரம்மத்தினுடைய இருப்பு நிலையை தெளிவாக எல்லாரும் புரிந்து கொள்ளும்படியாக விளக்கி சொன்னேன். அது ஏற்றுக்கொள்ளவோ அல்ல புரிந்து கொள்ளவோ யாரும் இல்லை என்று சொன்னார். கடை விரித்தேன் கொள்வாரில்லை. அந்த இடத்துல கடை என்று சொன்னால் பிரம்மம், சிவம் என்பது வருகிறது. ஆகவே அந்த கடை நிலையை எல்லாரும் எளிதிலே உணர்ந்து கொள்ளலாம். இப்ப நாம் எந்த செயல் செய்தாலும் ஒரு விளைவு வருகிறது அல்லவா? அந்த விளைவு எதுவாக இருக்கும்? ஒரு உருவமாக இருக்கலாம், ஒளி, ஒலி, சுவை, மனம் இவையாக இருக்கலாம். ஆகவே எந்த செயல் செய்தாலும் அந்த நோக்கத்துக்கும் செயலினுடைய திறமைக்கு தகுந்தவாறு ஒரு ஒரு விளைவு இருக்கிறது. அப்போ அந்த விளைவு என்ன என்ற போது, ஜீவகாந்தம் என்றது நமக்குள்ளும் புறமும் நிரம்பி இருக்கிறது, எந்த பொருளோடவும் நிரம்பி இருக்கிறது. இதுக்கு மையத்திலே மத்தியில உள்ள வெளியும் காந்தத்தால தான் நிரம்பி இருக்குது, வான்காந்தமாக. அப்ப எந்த பொருளோடு நாம தொடர்பு கொண்டாலும் அலை இயக்கம் தானே. அந்த அலை இயக்கத்தினால காந்த ஆற்றல் அங்கு உள்ளது, இங்கு உள்ளது, மையத்தில் உள்ள இவைகளை உள்ள காந்த ஆற்றல் அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மனமாக மாற்றம் பெறுகிறது. நம்முடைய செயலுக்கு தகுந்தவாறு விளைவு உண்டாகுது. இந்த சத்தம் உண்டாச்சு. இப்ப இந்த சத்தம் என்பது எது? செயல் வந்து கையை தட்ட சத்தம் வந்தது. இந்த சத்தம் என்பது விளைவு, செயலினுடைய விளைவு. அந்த விளைவாக வந்தது எது என்று பார்த்தீங்கன்னா காந்த ஆற்றல், சிவமும் சக்தியுமாக இருக்கக்கூடிய காந்த ஆற்றல் எங்குமே நிறைந்திருப்பதனால எந்த செயல் செய்தாலும் அந்த செயலுக்கு தகுந்தவாறு விளைவாக வெளிப்படுகிறது. அப்போ விளைவாக வெளிப்படக்கூடிய எந்த செயலுக்கும் விளைவாக வெளிப்படக்கூடிய எந்த பொருளை எடுத்தாலும் இறைவனின் பிசிக்கல் பிரசன்ஸ், அதாவது நேரடியான காட்சியாகத்தான் நான் எடுத்துக்கொள்ளணும். இதான் கீதை சொல்லுவது. நான் ஒளியாக இருக்கேன், ஒலியாக இருக்கிறேன்னு சொன்னா சுவையாக இருக்கேன், மனமாக இருக்கேன்னு எல்லாம் சேர்த்துக் கொள்ளுங்க. எல்லாமாக இருப்பான் அவன் தான். என்னை யார் தெரிந்து கொள்ளுகிறாரோ அவனை விட்டு நான் நீங்குவதில்லை என்ற போது அவனே நான் ஆயிடுறேன், என் நானே அவனாயிடுறான். அவன் என்னை விட குறைச்சிய கூட்டிய பார்க்க முடியாத அளவுல உயர்ந்தவனாக இருக்கிறான் என்றதுதான் அந்த கீதையினுடைய பொருள். அதைதான் வள்ளுவர் சொல்றாரு, ஐயப்படாது அகத்தது உணர்வானை தெய்வத்தோடு ஒப்புக்கொள்ளல்.
கொஞ்சம் கூட வித்தியாசம் இல்லாத. அப்ப இந்த தெய்வம் என்றதை சரியாக உணரணும்னா எங்கேயோ தேடிக்கொண்டு போகவே வேண்டியதில்லை. நாம் எந்த செயலை செய்தாலும் விளைவு வருகிறது அல்லவா? அந்த விளைவு சிவம் சக்தி என்ற இரு நிலைகளின் பிசிக்கல், அதாவது பௌதீக மாற்றம் தான். அந்த மாற்றத்தை தெரிந்து கொண்டு யார் இந்த மாதிரி வர்றதுன்னா, நான் செய்யற எனக்கு கூலியாக வெகுமதியாக இந்த இறைவனே வெளிப்பாடாக வந்திருக்கிறான். அழுத்தமாக ஒளியாக ஒலியாக வந்து இன்பம் துன்பம் அமைதி பேரின்மை என்ற உணர்வுகளாக கொடுத்து கொண்டிருக்கிறான் என்பதை உணர்ந்து கொண்டோமானால், நாம் நடக்கும்போது, போகும்போது, நினைக்கும் போது, இருக்கும்போது, செய்யும் போது, அந்த விளைவுகளை காணும் போது நாம் எதை பார்க்கிறோம்? அவனை விட்டு இருக்க முடியுமா? அவன் எங்கேயோ இருக்கிறான், நாம் எங்கேயோவா இருக்கோம். அவனே நாமாக, நாமே அவனாக இருக்கான். இந்த நிலையிலே எங்குமே நிறைந்த சிவத்தினுடைய தன்மை காந்த சக்தியாக நிறைந்திருக்கிறது. காந்த சக்தியை கண்ணால பார்க்க முடியாது. எந்த இன்ஜினியர் ஆனாலும் காந்த சக்தியை கண்ணால பார்க்க முடியாது. அது செயல்ல வர்ற விளைவுகளை கொண்டு அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்ற மாற்றங்கள் பெறும்போது தான் பார்க்க முடியும். அதே போல காந்தத்துக்கு அடிப்படையாக உள்ள சிவம் சக்தி என்ற இணைப்பை நாம் நம்முடைய ஒவ்வொரு செயல்லையும் அவனைத்தான் பார்க்கணும். அப்போ எண்ணி நல்லது எண்ணி முறையாக செய்தால் நோக்கமும் விளைவுக்கு தகுந்தவாறு நமக்கு இன்பமே உண்டாகும். நோக்கமும் செயலும் தவறாக இருக்குமேயானால் துன்பம் உண்டாகும். அவன் துன்பம் கொடுக்கணும் என்றது அல்ல இறைவனுடைய எண்ணம். அந்த இயற்கையே, அந்த ஒரு பூரண சக்தியை நாம் செய்யற செயல்ல நாம மாற்றி விடுறோம், இன்பமாக துன்பமாக. அதாவது இயற்கையினுடைய ரிதம் ஒரு இனிமையான இயக்கம் இருக்கிறது. அந்த இடத்துல நாம் எதை கெடுத்தாலும் அது துன்பமாக மாறுகிறது. அப்ப நம்முடைய செயல் தவறு என்பதை உணர்த்துகிறான் இறைவன் துன்பத்தின் மூலமாக. உடனே அதை தெரிந்து கொண்டு திருத்திக் கொள்ளணும். திருத்திக் கொள்ளலைன்னா துன்பத்தை மேலும் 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 செய்து கொண்டே வந்தால் உறுப்புகள் கெடும். அது நோயாக கடைசியில மரணமாக கொண்டு வரும். இள வயதுல நல்ல ரத்த வேகம் இருக்கிறது, 3 சினிமா கூட பார்க்கிறோம்னு வச்சுங்க ஒரு நாளைக்கு. அப்ப கண் என்ன ஆகும்? கண்ணில் அந்த கண் மூலமாக நம்முடைய ஜீவகாந்த சக்தி ஒளியாக மாறி அதை பார்க்கிறோம். அப்ப அதிகமான கண்ணுக்கு இயக்கம் கொடுக்கிற போது கண்கள் கேடு. அதாவது அங்க உள்ள அணு அடுக்குக்கு அங்க உள்ள போலாரிட்டி காந்த புலன்கள் மாறுபட்டு அங்கே கண்கள் கெட்டு போகுது. அப்படி கெட்டு போது போத அப்பொழுதே வலியோ அதனால கண்ணோயோ வர்றதில்லை சிலருக்கு. ஏன்னா வளர்ச்சி காலத்துல வளர்ச்சி வேகத்துல அந்த கேடு தெரியாம இருக்கும், அடங்கி இருக்கும். 40 வயசாச்சு 45 வயசாச்சுன்னு வச்சுங்க, ஒரு ஜீவன் இருக்குமேனா அந்த ஜீவனுடைய வாழ்நாள் ஒரு 100 வயசுன்னு வச்சுங்க, அதாவது 120 ஆண்டு மனிதனுக்கு. 40 ஆண்டு காலம் வளர்ச்சி, அடுத்த 40 ஆண்டு காலம் வளர்ந்தது ஒழுங்காக இருக்கும், கடைசி 40 ஆண்டு காலம் தேய்வு. எல்லா உயிர்களுக்கும் பொது. அதே போல மனிதனுக்கு 40 ஆண்டு காலம் போனா வளர்ச்சி வேகம் போச்சு, இப்போ தளர்ச்சி, அதாவது மெயின்டெனன்ஸ் தான் வருது. ஆனா இங்க வரவுக்கு செலவுக்கு சரியா போச்சு. முன்ன அதிகமாக செலவு பண்ணி கடன் வாங்கிட்டோமே, ஒரு உறுப்பை கெடுத்தமே, அது கையோ காலையோ கண்ணையோ மூக்கையோ உடலையோ தோலையோ கெடுத்துட்டோம். இப்ப அதே உடல்ல நோயாக வந்து, அப்பா முன்ன நீ என்னை வந்து இந்த மாதிரியாக துன்பத்துக்கு உள்ளாக்குனியே, இந்த படு என்று சொல்ற மாதிரி அந்த காலத்துல நமக்கு வியாதிகளாக வருது. இதான் வினைப்பயன். எங்கேயோ தேடிக்கிட்டு போகவே வேண்டியதில்லை, யாரோ கொடுக்கறது யாரோ வாங்கிறது அல்ல. நாம் செய்த செயல்கள் அந்த ஜீவகாந்த சக்தியின் மூலமாக அந்த உறுப்புகளை பாதித்தது. அப்பொழுது இல்லையானாலும் அது இருப்பாக இருந்து எப்பொழுது உடல்ல சோர்வு உண்டாகுதோ அப்ப எடுத்து காண்பிக்குது. இதை தெரிஞ்சுக்கிட்ட கொண்டா மனிதன் தவறு செய்வானா? உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம், இந்த ஐந்தில அலட்சியம் செய்யாமல், அதிகமாக மிகையாக அனுபவிக்காமல், முரண்பாடாக அனுபவிக்காமல் நாம் பார்த்து கொண்டோம்னு வச்சுங்க, உடலுக்கு எப்பொழுதும் நோயே இல்லை. இந்த உடல் எவ்வளவு வினோதமாக கட்டப்பட்டிருக்குது, எப்ப யார் கட்டினது? நீண்ட காலத்துக்கு முன்னதால எல்லாம் வல்ல இறைவனால வடிவமைக்கப்பட்டது. எத்தனை கோடி தலைமுறைகளாக நாம் வந்தோமோ அந்த ஒவ்வொரு தலைமுறையில செய்த செயல், உண்ட உணவு எல்லாவற்றாலும் இது புதுப்பிக்கப்பட்டு இன்றைக்கு நம்ம கிட்ட வந்திருக்குது. இப்ப இது இறைவனுடைய சொத்து அல்லவா? இது எப்படி உபயோகப்படுத்தணுமோ அப்படி உபயோகப்படுத்தணும்னா நாம கடைசி வரைக்கும் நம்ம கரையை சேர்க்கிறதுக்கு இந்த உடலே போதும்.
அது தெரியாதனாலதான் நாம் உடல்ல உள்ள கருவியை கெடுத்துக்கிறோம். கெடுக்கிற போது அதனுடைய விளைவுகள் நோயாக, வலியாக, இன்னும் மரணமாக, அகால மரணமாகவும் வருகிறது. இவைகளெல்லாம் உணர்ந்து கொள்வதற்கு இந்த ஜீவகாந்த சக்தியும் வான்காந்த சக்தியும் செயல்பாடு எப்படி இருக்கிறது என்றதை உணர்ந்து கொள்வோம். அப்படி உணர்ந்து கொள்ளும் போது இருப்பு நிலையாக உள்ள சிவம், இயக்க அலையாக உள்ள சக்தி, இந்த இரண்டு சேர்ந்து தான் இங்கே ஜீவகாந்த சக்தியா இருக்குது, அங்க வான்காந்த சக்தியாக இருக்கிறது. எந்த எந்த இடத்துல இப்போ இங்கே இருக்க, இங்க நான் செய்கிற செயல் 1000 மைலுக்கு அப்பால ஒருவர் இருப்பானே ஆனால் நமக்கு சேர்ந்தது நம்ம எண்ணத்துல அல்லது அந்த செயலை தொடர்புடையவர்களுக்கு நன்றாக அங்க எட்டும். எப்படின்னா வழியெல்லாம் இருக்கிறது அதே ஜீவகாந்த சக்தி நிறைவாக இருப்பதனால உங்களுடைய சொந்தக்காரர் கூட எங்கேயாயிலும் இருந்து இங்க நினைச்சாங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும் அவங்களுடைய முகம் அதே நேரத்துல. அது எப்படின்னா, இப்போ இங்கிலாந்துல ஒரு டிவி ஷோ எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அங்க உருவம் ஒளி எல்லாம் அந்த டிவியில பதிவாயிடுது. அதன் பிறகு அங்க இருந்து சேட்டலைட்டுக்கு அனுப்புறாங்க. சேட்டலைட்ல இருந்து இங்க இந்தியாவுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்க. 1000 டிவி பாக்ஸஸ் இருந்தாலும் எல்லாவற்றிலையும் உருவம் ஒளி அங்க எப்படி நடக்குதோ அப்படியே இங்க தெரியும். அப்ப டிவி ஷோ எடுத்தானே அந்த மிஷின்ல இருந்து சேட்டலைட்டுக்கு வர்ற வழியில என்ன இருந்தது? ஒயரா அல்லது வேற ஏதாயிலும் தொட்டியா? இல்லை ஜி, வான்காந்தம் தான். அந்த வான்காந்தத்துல அந்த முனையில அங்க கனெக்ஷன் கொடுத்தாங்க. இந்த காந்த இயக்கம் அங்க மிஷின் இருக்குது, அதுல வாங்கி கொண்டது. அங்கே அப்படியே திணிவு செய்து பூமியில உள்ள இடத்துக்கு அனுப்பிச்சது. எல்லா இடத்துலையும் பெட்டியில தெரியுது. இதே போலதான் மனித மனமும் ஜீவகாந்த சக்தியோட ஜீவகாந்த சக்தி தொடர்புடையும் போது நாம் செய்யக்கூடிய செயல்கள், எண்ணக்கூடிய எண்ணங்கள் பிறரையும் பாதிக்கும், நம்ம குடும்பத்தையும் பாதிக்கும், குடும்பத்துக்கு நன்மையும் செய்யும். அதனால்தான் நல்லதே எண்ணணும் என்ற போது உடல், அது உணவு, உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம், இந்த ஐந்துல நல்ல முறையில ஒழுங்காக செயல்பட்டு கொண்டு வந்தால்தான் நாம் நன்றாக வாழ முடியும் என்று ஒவ்வொரு மனிதனும் தெரிந்து கொண்டா அந்த விளங்கி கொண்ட விளக்கம் இருக்கிறத, அதுதான் ஒரு மனிதனை பொறுப்புணர்ச்சியோடு வாழ வைக்க முடியும். ஆகவே இம்மாதிரியான உண்மை நிலை அறியக்கூடிய கல்வியும் அந்த முறையிலேயே வாழ வேண்டும் என்ற ஒரு பொறுப்புணர்ச்சியை தரத்தக்க கல்வியும் இந்த நாட்டுல மலரும், உலகத்திலேயே மலரும்.
இந்த உலகம் முழுவதும் எடுத்து பார்த்தாலும் இந்தியாவில தொன்று தொட்டு வாழ்ந்த பெரியார்கள் இந்த கல்வியை நல்ல முறையில வளர்த்து வச்சிருக்காங்க. அப்படி உலகத்துக்கு இந்த கல்வி பரவ செய்யணும்னு சொன்னா மற்ற நாடுகளை விட இந்தியாவுக்கு அதிகமான பொறுப்புணர்ச்சி உண்டு. இல்லைன்னா நாங்க நல்ல ஆன்மீக நாட்டுல பிறந்தவங்க, ஆன்மீக நாட்டுல பிறந்தவங்கன்னு சொல்லிட்டு இருந்த பிரயோஜனம் இல்லை. அந்த ஆன்மீக நாட்டுல உள்ளவங்க ஆன்மீக வழியே வாழ்ந்து காட்டி உலகத்துக்கு அது அவர்கள் பின்பற்றுவதற்கு தெளிவான முறையில, அதுவும் இன்று உள்ள விஞ்ஞான முறையில தெரிந்து கொள்ளக்கூடிய முறையில அவர்களுக்கெல்லாம் விளக்கக்கூடிய காலம் வந்தது. அந்த காலத்தை வைத்துக் கொண்டுதான் இப்பொழுது இவைகளெல்லாம் விஞ்ஞான முறையில விளக்கணும் என்றதை கொண்டு வர்ற போது இப்ப நீங்க பார்க்கிற பொருளெல்லாம் எதுன்னு பாருங்க. ஒரு பருப்பொருள், ஒரு உருவம். அந்த உருவத்தை எடுத்து சிதைச்சு பார்த்தா அணு. அணு என்பது என்ன? விண். அந்த விண்ணை ஒரு சுழல் அலை, அதுவா இருப்பு நிலையாக உள்ள பிரம்மத்தினுடைய ஒரு பகுதி, பின்னப்பட்ட பகுதி. அப்ப நீங்க சுழல் அலையை பார்க்கிறது எதை பார்க்கறீங்க? எல்லாம் வல்ல இறைவனை தான் நீங்க பார்க்கறீங்க, வேற பேர் வச்சு. நேத்து பாலாக இருந்தது உர குத்தணும், இன்னைக்கு தயிராச்சு. இன்னைக்கு தயிரை பார்க்கிறோம், நல்ல பால் நான் சொல்றேன்னு வச்சுங்க. இல்லைங்க இல்லைங்க அது தயிர் என்று சொல்றீங்க. சரி, ரெண்டுமே சரிதான். ஆனா நானே அது அடிப்படையான பொருள் எது என்பதை நினைச்சு பாலுன்னு சொல்றேன். நீங்க இப்பொழுது இருக்கக்கூடிய மாற்றத்தை வச்சுக்கிட்டு தயிர்னு சொல்றீங்க. பேர் மாற்றமே தவிர பொருள் மாறல. அதே போல எங்க எல்லாவற்றிலும் நிரம்பி இருக்கக்கூடியதும் ஒழுங்காக ஒவ்வொரு இயக்கத்துக்கு தக்கவாறு விளைவாக வரக்கூடியதும் தரக்கூடியதும் அதுதான் இயற்கை சட்டம். இயற்கை சட்டம் என்பதுதான் நீதி, ஊழ். அதை தெரிந்து கொண்டோமானால் நாம் ஒவ்வொரு நாளும் ஆயிரக்கணக்கான உலக இன்பங்களை அனுபவிக்கிறதுக்கு நம் மனதை தயார் பண்ணிக்கலாம். பேரியக்க மண்டலம் முழுவதிலும் அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காட்சிகளை எல்லாம் கண்டு அனுபவித்துக் கொள்ளலாம். நம்மோட சேர்ந்த மக்கள் எல்லாம் ஒவ்வொருவரும் நமக்கு செய்யக்கூடிய ஒரு அன்பு, தொண்டு, உதவி இவைகளெல்லாம் கண்டு இன்புற்று கொண்டே இருக்கலாம். அந்த மாதிரியான பயிற்சிக்கு மனதை பயிற்சி கொள்ள செய்வதற்கு பயிற்சி செய்யணும். திடீர்னு மாற்றம் வராது. அந்த பயிற்சிக்கு பேர் தான் இதுவரையில வந்த வினைப்பதிவுகளெல்லாம் மாற்றி நல்ல செயல்களையே செய்து நல்ல பதிவுகளே செய்து வாழ்க்கை வளம்படுத்திக் கொள்வதற்கு ஏற்ற உடல் பயிற்சியும் மனப்பயிற்சியும் இரண்டு சேர்ந்த ஒரு ஒரு முறைப்பட்ட பயிற்சிக்கு பேர் தான் யோகம் என்று சொல்லப்படுகிறது. அந்த யோகத்துல kundaliniyoga என்பது ஒரு சிறப்புடையது. ஏன்னா உயிர் சக்தியின் மேலேயே மனம் வைத்து அது செய்கிற போது அங்கே மனம், உயிர், மெய் இந்த மூன்றையும் உணர்வதற்கு அது நல்ல வாய்ப்பாக இருக்கிறது. எனவே அந்த பயிற்சியை நேர் முறையில செய்கிற போது இன்றைக்கு நான் கொடுத்து கொண்டு சொல்லிக்கொண்ட விளக்க அத்தனையும் நேர்முகமாக பிராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக வரும். அப்படி இல்லைன்னா இப்ப நான் சொன்னது அவ்வளவும் ஒரு தீரி தான், ஒரு விளக்கம் தானே தவிர அது நேர்முக பயிற்சிக்கு வரணும்னு சொன்னா நீங்க பயிற்சி செய்து தான் மாத்தணும். அப்படி மாத்தலைன்னாலும் விளங்கிக் கொள்வதற்கு இது எல்லாம் விளங்கிக் கொள்ளலாம். எங்கும் நிறைந்த ஒரு ஒரு சுத்த வெளியில அலை இயக்கம் நடைபெற்றிருக்கிறது. இந்த விஞ்ஞான காலத்துல உணர முடியாதில்லை. அப்போ அந்த அலையும் நிலையும் சேர்ந்தது காந்தம். எல்லா பொருளையும் அந்த காந்த சக்தி நிரம்பி இருக்கிறது. அதுதான் ஒலியாக, ஒளியாக, சுவையாக, மனமாக மாறிக்கொண்டிருக்கிறது. நாம் செய்கிற செயலுக்கு தகுந்தவாறு அந்த மாற்றம் தான் இன்பமோ துன்பமோ அமைதியோ பேரின்பமோ அளித்துக் கொண்டிருக்கிறது. அதை உணர்ந்து நமக்கு என்ன வேணும், எப்படி வேணும் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு ஏற்ற முறையிலே திட்டமிட்டு அதை பயிற்சி செய்து அதே போல செய்து பயன் காணுவதுதான் மெஞ்ஞானம், விஸ்டம், இறை உணர்வு. அந்த நிலை வந்த பிறகு நீங்க எந்த செயலை செய்தாலும் இறைவன் இப்பொழுது செயல்ல, அதாவது விளைவாக வருவான் என்ற உண்மையை உணர்ந்து கொண்டானா எந்த நேரத்திலேயாயிலும் இறைவனை மறக்க முடியுமா? முடியாது. எப்பொழுதும் அவனோடவே இருக்கலாம், அவனாகவே இருக்கலாம்.
என்று சொல்லி இந்த சொற்பொழிவை இதோட நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.